நாட்டு மருந்து கடைகளில் விற்கப்படும் எந்த மூலிகை பொடி எதற்கு பயன்படும்? அருகம்புல் பொடி அதிக உடல் எடை, கொழுப்பை குறைக்கும், சிறந்த இரத்த சுத்தி. நெல்லிக்காய் பொடி பற்கள் எலும்புகள் பலப்படும், வைட்டமின் சி உள்ளது. கடுக்காய் பொடி குடல் புண் ஆற்றும், சிறந்த மலமிளக்கியாகும். வில்வம் பொடி அதிகமான கொழுப்பை குறைக்கும், இரத்த கொதிப்பிற்கு சிறந்தது. அமுக்கரா பொடி தாது புஷ்டி, ஆண்மை குறைபாடுக்கு சிறந்தது. சிறுகுறிஞான் பொடி சர்க்கரை நோய்க்கு மிகச் சிறந்த மூலிகையாகும். நாவல் பொடி சர்க்கரை நோய், தலைச்சுற்றுக்கு சிறந்தது. வல்லாரை பொடி நினைவாற்றலுக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்தது. தூதுவளை பொடி நாட்பட்ட சளி, ஆஸ்துமா, வறட்டு இருமலுக்கு சிறந்தது. துளசி பொடி மூக்கடைப்பு, சுவாச கோளாறுக்கு சிறந்தது. ஆவரம்பு பொடி இதயம் பலப்படும், உடல் பொன்னிறமாகும். கண்டங்கத்திரி பொடி மார்புச் சளி, இரைப்பு நோய்க்கு சிறந்தது. ரோஜாப்பூ பொடி இரத்த கொதிப்புக்கு சிறந்தது, உடல் குளிர்ச்சியாகும். ஓரிதழ் தாமரை பொடி ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை நீங்கும், வெள்ளைப்படுதல் நீங்கும், இது மூலிகை வயாகரா. ஜாதிக்காய் பொடி நரம்பு தளர்ச்சி நீங்கும், ஆண்மை சக்தி பெருகும். திப்பிலி பொடி உடல் வலி, அலுப்பு, சளி, இருமலுக்கு சிறந்தது. வெந்தய பொடி வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆறும், சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. நிலவாகை பொடி மிகச் சிறந்த மலமிளக்கி, குடல் புண் நீக்கும். நாயுருவி பொடி உள் வெளி நவமூலத்திற்கும் சிறந்தது. கறிவேப்பிலை பொடி கூந்தல் கருமையாகும், கண்பார்வைக்கும் சிறந்தது, இரத்தம் முழுவதும் சுத்தமாகும், இரும்புச் சத்து உண்டு. வேப்பிலை பொடி குடல்வால் புழு, அரிப்பு, சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. திரிபலா பொடி வயிற்று புண் ஆற்றும், அல்சரை கட்டுப்படுத்தும். அதிமதுரம் பொடி தொண்டை கமறல், வறட்டு இருமல் நீங்கும், குரல் இனிமையாகும். துத்தி இலை பொடி உடல் உஷ்ணம், உள் வெளி மூல நோய்க்கு சிறந்து. செம்பருத்திப்பூ பொடி அனைத்து இருதய நோய்க்கும் சிறந்தது. கரிசலாங்கண்ணி பொடி காமாலை, ஈரல் நோய், கூந்தல் வளர்ச்சிக்கு சிறந்தது. சிறியானங்கை பொடி அனைத்து விஷக்கடிக்கும் சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது. கீழாநெல்லி பொடி மஞ்சள் காமாலை, சோகை நோய்க்கு சிறந்தது. முடக்கத்தான் பொடி மூட்டு வலி, முழங்கால் வலி, வாததுக்கு நல்லது. கோரைக்கிழங்கு பொடி தாதுபுஷ்டி, உடல் பொலிவு, சரும பாதுகாப்பிற்கு சிறந்தது. குப்பைமேனி பொடி சொரிசிரங்கு, தோல் வியாதிக்கு சிறந்தது. பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூடு, கண்ணோய்க்கும் சிறந்தது. முருங்கை விதை பொடி ஆண்மை சக்தி கூடும். லவங்கப்பட்டை பொடி கொழுப்பு சத்தை குறைக்கும், மூட்டுவலிக்கு சிறந்தது. வாதநாராயணன் பொடி பக்கவாதம், கை கால் மூட்டு வலி நீங்கும்.